Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பழைய சோறை வச்சு அதில் வந்து வடகம் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டானா கிடையாது, எல்லாருமே வந்து பண்ணுற மாதிரி தான். ஆனால் எல்லாருமே ஒவ்வொரு டைப்பில் வந்து பண்ணுவாங்க. எங்கள் ஊர் சைடு அது மாதிரி நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வந்து ரெண்டு நாள் பழைய சோறு, அதாவது கஞ்சி நல்லா வந்து புளிச்சு இருக்கணும். அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போவுமே இது மாதிரி பண்ணும்போது ரெண்டு பேட்சாக வந்து பிரித்து எடுத்துக்கிருவேன். ஏன்னா வந்து ரெண்டு கலரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி இன்றைக்கி ரெண்டு பேட்சாக வந்து நான் பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இதில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு, ஜீரகம் இது மூணும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை வந்து ஓரமாக வச்சுட்டு இன்னொன்று இதில் கொஞ்சமாக ஜீரகம், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதுவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு வந்து கரெக்டாக போடணும், அப்போ தான் அந்த வடகம் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து நிறையா கூடுனாலும் சாப்பிட முடியாது, கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்து வந்து போட்டுக்கோங்க. நல்லா எல்லா சைடும் சேர்கிற மாதிரி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபுல்லாக வந்து உப்பு வந்து மிக்ஸ் ஆகணும். இதில் வந்து கலர் தெரியாமல் இருக்குது, ஆனால் நேரில் வந்து கலர் தெரியும். ஆனால் ரொம்ப கலர் போடக்கூடாது, லைட்டாக தான் போடணும். சும்மா இது ஒரு கலருக்காக தான். மண் இல்லாமல் மாடியை நம்ம எந்த இடத்துல இதை போட போகிறோமோ அந்த இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு துணியை விரிச்சிட்டு அது பறக்காமல் இருக்க எல்லா சைடும் வந்து கல் வச்சுக்கோங்க. இப்போ முறுக்கு புனிகிற உரலை எடுத்துட்டு அதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து எனக்கு மூணு கன்று இருக்கிறது வந்து கிடச்சிச்சு. எப்போவுமே ஒன்று மட்டும் இருக்குமா அந்த ஒத்த முறுக்கு சுடுற மாதிரி, அந்த மாதிரி இருந்தால் அதுலேயும் வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஷேப்ஸும் இருக்கும் இந்த மாதிரி முறுக்கு உரலில், உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் மூணு இருக்கும் அதில் பின்னாடி அந்த ஓட்டை, அதுதான் நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஒரு நாள் வெயிலில் காஞ்சாலே இது போதும், ரொம்பவும் காயணும்னு அவசியம் கிடையாது. ஃபுல்லாக முடிஞ்ச வரை இந்த மாதிரி நீள நீளமாக போட்டுக்கோங்க, வளைவு இல்லாமல். ஆனால் வளைவு இல்லாமல் வராது, இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளைவு வரதான் செய்யும். ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு பேட்சாக தான் போட்டு எடுக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டு கலராக வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொன்று வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைனா ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆயிரும். நம்ம அதிகமாக வந்து கலர் சேர்க்கலை, சும்மா லைட்டாக டேஸ்ட்டுக்காக மிளகாத்தூளும் அதுக்கப்புறமா கலருக்காக மஞ்சள்தூள் தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம்.
அடுத்த பேட்சையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கொஞ்சம் கலக்கு கலக்கமாக போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் நமக்கு வந்து காயும். இந்த மாதிரி முடிச்சு விழுந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா காய கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான், வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்படி போட்டாச்சு என்ன பண்ணுறது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீள நீளமாக போட்டால் சீக்கிரம் காஞ்சிரும். இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் லைட்டாக தான் காயும். காயறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். எனக்கே சில இது இந்த மாதிரி தான் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பரவாயில்லன்னு தான் நான் அந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி கலக்க கலக்கமாக ஃபுல்லாமே நாங்கள் போட்டு முடிச்சிட்டோம். இதை வந்து ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் தான் நான் வந்து பண்ணேன். காலையில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது காலையில் வந்து நான் ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்து பார்த்தேன். நல்லா வந்து காஞ்சு சுருங்கி இருந்துச்சு. நான் சும்மா பார்க்குறதுக்காக தான் வந்தேன். இப்போ எடுக்க வந்து வரல. இது வந்து சாயந்தரம் தான் போட்டோம், காலையில் ஃபுல்லாக பனி விழுந்திருக்கும் நைட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் நல்லா சுருங்கி இருந்துச்சு. அந்த மேலே உள்ளது மட்டும் காஞ்சிருந்துச்சு, கீழே வந்து காயாமல் இருந்துச்சு. சரி ஒரு மதியம் போல் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி இருக்குன்னு தெரில அப்படி சொல்லிட்டு நான் ஒரு பதினோரு மணி போல் வந்து பார்த்தேன். கொஞ்சம் நல்லா வந்து காஞ்சிருந்துச்சு. நீள நீளமாக போட்டதெல்லாம் கொஞ்சம் நம்ம அந்த சுருங்கி சுருங்கி போட்டிருந்தது மட்டும்தான் உள்ளே காயாமல் இருந்துச்சு. சரி இதை வந்து நம்ம எடுத்து பொரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுன்னு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டேன். எல்லோ கலரில் கொஞ்சம், அந்த சிவப்பு கலரில் கொஞ்சம் வந்து அந்த நீள நீளமாக இருக்கிறது நல்லா காஞ்சதை மட்டும் நான் எடுத்து வந்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு பின்னாடி தண்ணி ஊற்றி எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. இந்த மாதிரி போட்டாலே அதுவாகவே வந்துடும், எடுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணி ஊற்றி தான் எடுக்கணும் அப்படி எதுவுமே கிடையாது. பாருங்கள், இப்படி எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். நான் வந்து இப்போ பொரிக்கிறதுக்காக சும்மா காஞ்சது மட்டும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பொரித்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. உப்பு எதுவும் கரெக்டாக இருக்கான்னு தெரியல, நம்ம பொரித்து பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். இதை வந்து நல்லா பொரிக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி சவு சவுன்னு இருக்கும், மொறு மொறுன்னு இருக்காமல்.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட்டும். இதை வந்து ஸ்நாக்ஸாகவும் கூட சாப்பிட்லாம், இல்லை மாதிரி சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம். இது இருந்தாலே எப்போவுமே இது இல்லாமல் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். வந்தோடனே பொரிச்சிட்டு மதிய சாப்பாடு வந்து சாப்பிட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நிறையா பேட்ச் இருக்குது, அதையும் வந்து நம்ம ஃபுல்லாக போய் பிரித்து எடுக்கணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மதியம் மூணு மணி போல் அந்த தாவணியோடு கீழே எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபுல்லாமே பிரித்து வந்து எடுத்துட்டோம். நமக்கு வந்து எவ்வளோ கிடச்சிச்சு, ஒன்றரை உலக்கு அரிசிக்கு நமக்கு இவ்வளோ வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம யாருக்காவது கொஞ்சம் வந்து கொடுக்கலாம். ஃபுல்லாகவே நீள நீளமாக இருக்கும். நம்ம வேணும்னா அப்படியே வச்சுக்கலாம், இல்லைனா சின்ன சின்னதாக வந்து நம்ம உடச்சிக்கிடலாம். நான் அந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் உடச்சி ஃபுல்லாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம அப்பப்போ எடுத்து வந்து பொரிச்சிக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு பாக்ஸில் வந்து கிடச்சிச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க.